ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவையாறு. திருச்சிற்றம்பலம். ஓசை ஒளியெலாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. வாச மலரெலாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியென் மேல் வைத்தாய் நீயே. தேச விளக்கெலாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற்சோதி.
நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே. காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண் அழலால் காய்ந்தாய் நீயே. ஆர்ப்பரிய மாநாகம் ஆர்த்தாய் நீயே, அடியான் என்று அடி என்மேல் வைத்தாய் நீயே. தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. கனத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே, கடல்வரை வான் ஆகாயம் ஆனாய் நீயே. தனத்தகத்து தலைகலனாக் கொண்டாய் நீயே, சார்ந்தாரை தகைந்து ஆள வல்லாய் நீயே. மனத்திருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. சினத்திருந்த திருநீலகண்டன் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற்சோதி. வானுற்ற மாமலைகள் ஆனாய் நீயே, வடகயிலை மன்னியிருந்தாய் நீயே. ஊனுற்ற ஒளிமழுவாள் படையாய் நீயே, ஒளிமதியோடு அரவு புனல் வைத்தாய் நீயே. ஆணுற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே, அடியான் என்று அடி என்மேல் வைத்தாய் நீயே. தேனுற்ற சொல்மடவாள் பங்கன் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே, பெரியார்கட்கு எல்லாம் பெரியாய் நீயே. உண்ணா அருநஞ்சம் உண்டாய் நீயே, ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே. கண்ணாய் உலகெலாம் காத்தாய் நீயே, கழல் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்னார் மழுவாள் படையாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற் சோதி.
உற்றிருந்த உணர்வெலாம் ஆனாய் நீயே உற்றவருக்கு ஓர் சுற்றமாய் நின்றாய் நீயே. கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே கற்றவருக்கு ஓர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே பிரானாய் அடி என்மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே திருவையாறு அகலாத செம்பொற் சோதி.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே ஞான சுடர்விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே திருவையாறு அகலாத செம்பொற் சோதி.
ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே அளவில் பெருமை உடையாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே போர்க்கோலம் கொண்டு எயில் எய்தாய் நீயே. நாவில் நடுவுரையாய் நின்றாய் நீயே நன்னி அடி என்மேல் வைத்தாய் நீயே. தேவர் அறியாத தேவன் நீயே திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. எந்திசைக்கும் ஒன் சுடராய் நின்றாய் நீயே ஏகம்பம் மேய இறைவன் நீயே. வண்டிசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே வாரா உலகருள வல்லாய் நீயே. தொண்டிசைத்து உன்னடி பரவ நின்றாய் நீயே தூமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்சிலைக்கு ஓர் சரம் கூட்ட வல்லாய் நீயே திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. விண்டார் புறம் மூன்றும் எய்தாய் நீயே விண்ணவருக்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொள்ளும் நஞ்சு உண்டாய் நீயே காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. தொண்டனாய் அடியேனை ஆண்டாய் நீயே தூமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்தோள் விட்டெறியாடல் உகந்தாய் நீயே திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. ஆரும் அறியா இடத்தாய் நீயே ஆகாயம் தேரூர வல்லாய் நீயே. பேரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடிபத்து இருத்தாய் நீயே. ஊரும் புறமூன்றும் அட்டாய் நீயே ஒன் தாமரையானும் மாலும் கூடி தேரும் அடியென் மேல் வைத்தாய் நீயே திருவையாறு அகலாத செம்பொற் சோதி. திருச்சிற்றம்பலம்.